ஒரு நிமிஷம், எல்லாருமே இங்க அவங்க ஏதாவது ஒரு கோழி ஆயிடுச்சு.
அமைதியா இருங்க.
உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை. You know the site. எல்லாமே அவங்க நாங்க என்ன கேட்கிறோம்? வேகாத வெயில்ல உட்காந்து
சொல்றதெல்லாம் கேட்டு கேட்காத மாதிரி இருக்கீங்க. சார் இந்த தூக்கிட்டு போறாங்க பாருங்க. சார் தூக்கிட்டு போறாங்க பாருங்க சார்.
இஷ்யூவே இருக்கு.
இல்ல இல்ல இது இல்ல. எப்பயுமே ஒரு பெரிய கிரவுட் வந்ததுக்கு அப்புறம் சைக்காலஜி ஆஃப் வந்து will change. வந்து எல்லாருக்குள்ளேயும் எந்த அளவுக்கு அஜிடேஷன் இருக்கு. நீங்க தலைவர்கள்
நான் மக்கள் பிரதிநிதியா என்னை தேர்ந்தெடுத்து உங்களை கான்ஸ்டியூன்சில என்னோட கான்ஸ்டியூன்சில மக்கள் சொல்றாங்க, அதுக்கு வரலாமா வரலாமா வேணாமா?
நீங்க மக்கள் பிரதிநிதியா உங்க கூட இல்ல, உங்க கூட இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, கண்டிப்பா வரலாம். உங்க கூட மக்கள்லயும் 4 பேரை சேர்த்துக்கோங்க, தலைவர்களையும் 4 பேரை சேர்த்துக்கோங்க. 10 பேருக்குள்ள வந்தீங்கன்னா உள்ள வாங்க.
வரலாம். உள்ள வரணும். உட்கார்றது கூட இது மேட்டரா
இல்ல, உள்ள இருந்து இவ்வளவு பேர் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எதுக்கு புரியுது?
நான் இப்போ இப்படி அப்படின்லாம் சொல்ல போறது இல்ல. Any point of time, any point of time unorganised
sir, நீங்க கேட்டீங்க, it's a public place or private place?
definitely public place தான். But this is not a place for agitation.
You want இல்ல, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலையே, கிரீவன்ஸ் பெட்டிஷன் வச்சு இப்ப கலெக்டர் இங்க வந்து கூட வாங்கிருக்கலாம்.
இப்போ நீங்க கிரீவன்ஸ் பெட்டிஷன் வந்தவங்க இல்ல, கிரீவன்ஸ் பெட்டிஷன் வாங்க வந்தவங்க, கொடுக்க வந்தவங்க ரோட்ல உட்கார்றது சரியா தப்பா?
நீங்க கூட்டினனால தானே உட்காந்துருக்கோம்.
ஒரு பெட்டிஷன் ரொம்ப ரொம்ப கிளியரா சொல்றேன்.
இல்ல, நான் சார் சார் ரைட், நல்ல கேள்வி
ஒரு பெட்டிஷன் கொடுக்க, ஒரு பெட்டிஷன் கொடுக்க ஒரு நபர் வந்தாலே போதும்.
சார் ஆதார கார்டு கொடுக்க போறாங்க
ஊரே
சார், ஊரே ஆதார் கார்டு கொடுக்க போறாங்க.
சார். நீங்க
எல்லாருமே பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம், கடைசி வரைக்கும் பேசிட்டே இருக்கலாம்.
நான் பேசுறேன், நீங்க கேட்கிற கேள்வி நான் ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்றேன். இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாங்க திருமங்கலத்துல இருந்து கள்ளிக்குடி ஒன்றியத்துல இருந்து திருமால் வரைக்கும் கிளம்பி வந்திருக்கோம். எந்த இடத்துல நாங்க பண்ணல. விவிஐபி கான்வாய் போகுதுன்னு நாங்க ரூட்டை டைவர்ட் பண்ணிட்டு வேற வழியா வந்தோம். உங்களுக்கு நீங்க கேட்ட கூப்பிட்டதுனால தான் இங்க உட்காந்தோம். நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து இல்ல சார், நீங்க சொல்ற நீங்க திறந்து விடுங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
யாராவது ஒரு காக்கா குஞ்சு கூட உட்கார மாட்டோம். மனிதாபிமான அடிப்படையில தான் கேட்கிறோம். இந்த திறந்து விடுறதுல என்ன ஹெசிடேஷன்
அதாவது திறந்து விடுறதுலயோ இதுலயோ இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பெட்டிஷன் கொடுக்க போறேன்னு சொல்றீங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, நிக்கிறவங்களை ஓரமா நிக்க சொல்லுங்க.
சார்? அவங்க அந்த ரெப்ரசன்டேஷன் சார், வில்லேஜ் ரெப்ரசன்டேஷன்ல கமிட்டி ஃபார்ம் பண்ணி கமிட்டில இருந்து
வாங்க, கமிட்டி ஃபார்ம் நீங்க கமிட்டி வாங்க.
அதான் சார், நீ உட்காந்து அலோ.
என்ன வில்லேஜ்ல இருக்க கமிட்டின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்ம கூப்பிட்டு தான் பண்ணுவோம்னு சொல்லுவோன்றது
You are intelligence.
இல்ல, நான் இன்டெலிஜென்டால எதுவுமே கேட்கல. நான் என்ன கேக்குறேன்னா, you have a petition, you have a petition. General notion என்னன்னா, தலைவர்கள் மட்டும் முடிவு எடுத்துட்டாங்க.
நீங்க பப்ளிக் அலோ பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
100% பப்ளிக்க அலோ பண்ணுவோம்.
If there is any rule or act, how many people enter the collector office? You have any rule?
அன்லாஃபுல்லா ஏதோ ஒரு காமன் ஐடியாவோட வந்து
The revenue RSO, revenue standing order, revenue standing order, how many people they can enter, they can meet the collector, they can submit the grievances petition, RSO. Revenue standing order. 7 years I am the former revenue minister.
Sir கிட்ட ஆர்கியூ பண்ணல என்னால முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
RSO, you, RSO, sir, as a collector premises, you can, நான் என்ன சொல்றேன், if you find any violation, நீ பூட்டினா எங்க கலெக்டர் போடுறதுக்கு who are you, man?
நான் என்ன சொல்றேன்னு சொல்லுங்க. இதுவே வயலேஷன் தான் சார். நீங்க என்ன எனி வயலேஷன் கேக்குறீங்க? கலெக்டர்
You are you? This is மண்ணின் மைந்தர்கள்.
சார், நான் சார்
நாங்கெல்லாம் இந்த மண்ணில பிறந்தவங்க. மண்ணின் மைந்தர். Who are you, man? உங்க தொப்பி இது இருந்தா 58 இயர்ஸ் நான் சாகிற வரைக்கும் பொது வாழ்க்கையில இருப்பேன்.
சார்
உங்களால இருக்க முடியாது. கேட்ட திறக்கிறதா பேச. Who are you, man? Why you are lock the gate? This is your permission. This is your permission. Your own permission. This is a public permission.
நீங்க
Under the RSO, you can you go and clarify the RSO.
sir sir நீங்க sir Sir நீங்க கேட்டது
Then you will come and meet me. You go there, man. கேட்ட யாருங்க மூடுறது?
நாங்க என்ன இல்லீகல் பண்ண நீங்க
இப்ப நான் கேட்ட உடப்ப நான் என்ன பண்ணுவீங்க?
41 தானே கொண்டா போலீஸ் தானே.